சாரா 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 பட்டு, அம்மா இங்கே இருக்கேன். ஏன்னா அங்கெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கேன், இங்கே பார்க்காம. ஆ, உன்னை தானே கூப்பிட்றேன். ஆ, ஏடா உன்னை தானே கூப்பிட்றேன். ஆ, என்னாச்சு? தர ஜில்லுன்னு இல்லையா? ஆ, மேனி குளிர்லையா? பட்டு பட்டு சாரா, அடி விழும் இப்போ பார்க்குறியா? அடி அடி விழும் பார்க்குறியா? ஆ, என்ன சொல்கிற? ஆ, என்ன சொல்கிற? எப்படி கிடக்க? ஆ, நம்ம எங்கே போட்டேன்? அம்மா பாயில் தானே போட்டேன். ஆ ரசாத்தி, அம்மா பேசுறது கேட்குதா? ஆ சாரா சாரா கேட்குதா கேட்கலையா? ஆ, ஏய் என்ன என்ன? ம், அவ்வளோதான் இல்லை? ஆ, அவ்வளோதானே அவ்வளோதானே? கூப்பிட்டா கண்டுக்க மாட்டீரல்ல, போ. ம், நீ கூப்பிடுவல்ல, அப்போ நான் கண்டுக்க மாட்டேன், சரியா? எம்மா சாரா, ஆ, இவ ஒருத்தி கூப்பிட்டே இருக்கா அப்படின்னு நினைப்பேன், அப்படிதானே? ஆ, ம் ம், புரியலையே. பட்டு அங்கே இடம் இல்லை. ஆ அம்மா சாரா சாரா, கை கை நூலில் சிக்குது பாரு. வா வா பட்டு. சாரா, அப்பா எங்கம்மா? சாரா சாரா, பா, எதுக்கு அங்கே பார்க்குற? அங்கே தான் உங்கள் அப்பா வராரா? அது மட்டும் நல்லா தெரியுது. ஆ, நான் கூப்பிட்றது உன் காதில் விழலையா? ஆ, விழலையா? பா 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 பா, இங்க கொஞ்சம் வாங்களேன். பா, அப்பா, பா, இரு, அப்பாட்ட சொல்லித்தரேன். சொல்லித்தரவா? சொல்லித்தரவா? ஆ, சிரிக்கிற? ஆ, சிரிக்கிற? சொல்லித்தரேன் பாரு, இப்போ சொல்லித்தரேன் பாரு. அப்பா, பா பா.
ம். என்ன நீ குழந்தைக்கு அங்க கிடக்கா?
நான் எங்கே போட்டேன்? அவள் தான் போயிருக்கா. அப்படி
ஏ தங்கம், அங்கேயே கிடக்கா? பாயில இவ்வளவு இடம் இருக்கு, நீ அங்க போய் கிடக்கியம்மா.
போ
செல்லம்
போ போ போ.
வா, போயிட்டு வா. தூக்கி போட்டுவிட்டா. எங்க பெத்த அம்மா இது, எங்க பெத்த அம்மா. ஏசப்பா, என்ன என்னாச்சு? அப்பா உனக்கு தோசை தட்டுமா?
என்ன என்னம்மா? ஏ, உட்கார ட்ரை பண்ணுறா. பா, உட்கார ட்ரை பண்ணுறா. இங்கே வந்து பாருங்களேன். பார்த்து பார்த்து பார்த்து. அதுக்கு பாடி தூக்கணுமே, பாடி சோடா. ஆ, பார்த்து. தங்கம், பார்த்து பார்த்து. தலை தலை. எங்கே வந்திருக்கீங்க? ஆ
என்னம்மா இப்படி பண்ற? தங்கம் தங்கம், தலை சில்லுன்னு இருக்கு, இப்படி படுத்து கிடக்குறியே, என்ன கதை?
பட்டு சாரா, ஏய், நீ இப்போ ஒரு பார்வை பார்த்தல, இப்படி தான் நானும் பார்ப்பேன். என்ன நீ கூப்பிடுல அம்மா பசிக்குதுன்னு? ஆ? கூப்பிட்றனே, ஆ என்னம்மா ஏது கேட்குறியா? ஆ ம் சரி, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு, உட்கார ட்ரை பண்ணு. பார்த்து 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 பார்த்து. ம் என்னம்மா அதில் இருக்குது? என்ன இருக்குது அதில்? ஆ அங்கே என்ன பார்க்குற? பூச்சி பூச்சி வரப்போகுது பட்டு. ஐயோ, கொண்டா பட்டு, அதை எடுத்து கொடு. ரசாத்தி சார், அது கொடு, அது கொடு, அந்த துணியை கொடு. ம் போயிட்டாங்கப்பா உள்ள. ம் ம் பட்டு உட்காந்துருவியா? ஆ அம்மா சரி, ட்ரை பண்ணு, நான் போய் வேலையை பார்க்குறேன். பார்த்து.